மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நாட்டரசன் கோட்டையில் தை திருநாளை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் 21 காளைகள், 189 காளையர்கள் பங்கேற்பு. காளைகள் முட்டியதில் 5க்கும் மேற்பட்டோர் காயம். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கிராமத்தில் தைத்திருநாளை முன்னிட்டும், இரண்டாம் ஆண்டாக வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 21 காளைகள் இந்த மஞ்சுவிரட்டில் கலந்து கொண்டன. வட்டமாக அமைக்கப்பட்ட மைதானத்தில் வடகயிற்றால் கட்ட காளையினை அடக்குவதற்காக ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 189 வீரர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு சுற்றுக்கும் 25 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டது. இதில் இதுவரை நடைபெற்ற 8 போட்டிகளில் 6 காளைகளை மாடுபிடி வீரர்கள் போராடி அடக்கினர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும், அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் ரொக்க பரிசும், கோப்பை மற்றும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இப்போட்டியில் காளைகள் முட்டியதில் 5 மேற்பட்டோருக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் இந்த மஞ்சுவிரட்டு போட்டியினை நாட்டரசன் கோட்டை, காளையார்கோயில், சிவகங்கை, கல்லல், மதுபட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.